ஃபஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கணுமா?
ம்.
மேடம், நேற்று ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஒரு பேஷண்ட்.
இல்லை, என்ன, நான் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கணுமா?
ஆ ஆ மேடம்.
அதான் கேட்குறேன்.
பண்ணிக்கோங்க.
ம்.
சரி, ஸ்டார்ட் பண்ணலாமா?
ம், போகலாம்.
ஓகே. நான் டாக்டர் எம் கீதாஞ்சலி, கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை டீனாக பணியாற்றிட்டு இருக்கேன். நேற்று வந்து ஹாஸ்பிட்டலில் ஜைக்கா பில்டிங்கில் அரௌண்ட் 11 ஓ கிளாக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது வந்து வீடியோவில் வந்து வைரலாக பரவி இருக்கிறது நேற்று நைட்டு தான் பார்த்தேன். ஒரு பேஷண்ட் வந்து பிளாஸ்டிக் சர்ஜரி ஓபிக்கு வந்திருக்காங்க. காலில் வந்து ட்ரெஸ்ஸிங் பண்ணுறதுக்கு அரௌண்ட் 11 AM வந்திருக்காங்க. வந்துட்டு அவங்க, நாங்கள் விசாரித்து பார்த்ததில் அந்த பேஷண்ட்டு உள்ளே வந்து ட்ரெஸ்ஸிங் பண்ணவே இன் அவுட் டைம் வந்து 2 ஹவர்ஸ் இருந்திருக்கு அவங்களுக்கு. ஓபிக்கு வந்து அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸிங் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு, ட்ரீட்மெண்ட் கன்சல்டேஷன் போயிட்டு, அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸிங் எல்லாம் முடிச்சுட்டு வெளியே வர்றதுக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி இலாபரேட் ட்ரெஸ்ஸிங் இருக்கும். அது முடிச்சுட்டு வெளியே வரும்போது ஒரு 2 ஹவர்ஸ் கிட்ட ஆயிருக்கு. ஸோ நேற்று வந்து பிளாஸ்டிக் சர்ஜரி ஓபி மட்டும் இல்லாமல் மெடிக்கல் கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜி, சர்ஜிக்கல் கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜி, அதுக்கப்புறம் வாஸ்குலர், பிளாஸ்டிக், இது மாதிரி நிறைய ஓபிஸ் நடக்குது. ஸோ இதில் வந்து எல்லாமே சேர்ந்து ஒரு நாளைக்கு நமக்கு ஒரு 120 பேஷண்ட்ஸ் பக்கம் வராங்க. வீல் சேர்ஸ் வந்து அடிக்குவேட்டாக தான் இருக்குது. நமக்கு பற்றாக்குறையெல்லாம் கிடையாது. ஓபி பிளாக்ஸுக்கு மட்டுமே டிரான்ஸ்போர்ட் பண்ணதுக்கு உள்ள first 2 to 3 0 ground floor, first floor, second ஃப்ளோரில் ஓபிஸ் நடக்குது. ஸோ அதுக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ண வீல் சேர்ஸு, ஸ்ட்ரெச்சர்ஸ் எல்லாமே அடிக்குவேட்டாக தான் இருக்குது. இந்த வந்து இவங்க வெயிட்டிங் டைம் 2 ஹவர்ஸ் நாங்கள் வீல் சேருக்காக வெயிட் பண்ணோம் அப்படின்னு சொன்னது விசாரித்து பார்த்தது அப்படி இல்லை. இன் அவுட் டைம் தான் 2 ஹவர்ஸு. அவங்க நடுவில் வந்து ஒரு 15 மினிட்ஸ் பக்கம் வீல் சேருக்கு வெயிட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ வந்து நான் விசாரித்ததில் இன்னும் கொஞ்சம் வீல் சேர்ஸ் வாங்குறதுக்கு நேற்றே வந்து நடவடிக்கை கொடுத்துட்டேன். ப்ரொசீடிங் சைன் பண்ணிட்டேன். இன்றைக்கி காலையில் சொல்லிட்டேன் நான். வீல் சேர்ஸ் இன்னும் வாங்கிடலாம், அப்புறம் ஸ்ட்ரெச்சர்ஸும் வந்து அடிக்குவேட்டாக இன்னும் கொஞ்சம் அடிக்குவேட்டாக வாங்கிடலாம். எத்தனை இருந்தாலும் இப்போ இருக்கிற இதுக்கு பேஷண்ட்ஸ்க்கு வந்து அவசரமாக உடனே எல்லாமே சீக்கிரம் வந்து பார்த்த எடுப்பில் ஒரு வெயிட்டிங் டைமே இல்லாமல் போகணுன்னு அவங்களோட டிஸ்ட்ரெஸ்ஸில் அவங்க அப்படி நினைக்கிறாங்க. அதுவும் நம்ம தப்பு சொல்ல முடியாது. அதனால் இன்னும் கொஞ்சம் பர்சன்ஸ், இப்போ க்ரீன் பிரிகேடுன்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட்டு, அதாவது வெளியவே வந்து ரெண்டு மூணு outsourcing crystal security and housekeeping staff green பிரிகேடுங்கிற கான்செப்டில் வெளியவே வந்து நின்றுட்டுருக்கணும். அதாவது ஸ்ட்ரெச்சரு, வீல் சேரு வச்சுட்டு நின்றுட்டுருக்கணும். How many of them? ஒரு four people should be there. So that I've already instructed. It is going to be implemented. So
எப்போ இருந்து பண்ணிட்டீங்க மேடம்?
இது வந்து அன்னைக்கு நான் ஒரு போன வாரம் வந்து டியூஸ்டே போல் ஜைக்கா பில்டிங்க்கு ரவுண்ட்ஸ் போனப்போ நான் சொன்னேன், விழுப்புரமில் ஊட்டிலலாம் நம்ம அந்த கான்செப்ட் கொண்டு வந்து, நான் ப்ரீவியஸாக டீனாக ஒர்க் பண்ண ஸ்டேஷன்ஸில் இந்த கான்செப்ட் நம்ம கொண்டு வர பார்த்தோம்ல, அங்கேயுமே வந்து மெட்டீரியல்ஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து தான் I got transferred. But அது எனக்கு மைண்டில் வந்ததுனால லாஸ்ட் வீக் தான் நான் சொல்லியிருந்தேன், அந்த க்ரீன் பிரிகேட் கான்செப்ட் வந்து நம்ம கொண்டு வரணும் அப்படின்ட்டு. பட் இவ்வளோ பில்டிங்ஸ் எல்லா பக்கமும் இருக்கிறதுனால நமக்கு வந்து அதை இமீடியட்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு இந்த கிறிஸ்டல் அவுட் சோர்சிங்கில் நான் மேனேஜர்கிட்ட சொல்லியிருந்தேன். பட் அது மெட்டீரியலைஸ் ஆகிறதுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது வந்து green brigade once it comes these problems will be sorted out. இந்த 2 டேஸ்லேக்குள்ளேயே நான் வந்து I will implement, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுறேன் நான்.
அது
கடந்த முறை ஸ்ட்ரக்சரில் வந்துட்டு கழிவுப் பொருட்கள், மருத்துவ கட்டிட கழிவுகள் இதெல்லாம் தூக்கிட்டு போனதாக ஒரு புகாரும் இருந்துச்சு. அது
அதுக்கு வந்து நாங்கள் இப்போது இது காலேஜ் இன்சூரன்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபண்ட்லேருந்து நாங்கள் வந்து அந்த ஸ்டேட் ஆஃப் the art டெக்னாலஜியோட பெரிய வெயிட்டோட எடுக்கிற அந்த ஒரு நல்ல கேஜ் ஸ்டீல் உள்ள ட்ராலிஸ்க்கு வந்து ஆர்டர் பண்ணிட்டோம். ஸோ அதுக்கு ப்ரொசீடிங்ஸ் போட்டுட்டோம். பேஷண்ட் வீல் சேர் அன்றைக்கி கூட போகும்போது பேஷண்ட் வீல் சேரில் போகலாங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருந்தாங்க ஒர்க்கர்ஸு. போய் சொல்லிவிட்டு இது வந்து அதுக்கு கிடையாது.
இப்போ அந்த வீல் சேர் இல்லாததுனால அந்த நோயாளி என்ன சொல்கிறான், ரொம்ப நேரமாக நாங்கள் வெயிட் பண்ணுறோம் அப்படிங்கன்னா, அதுக்கப்புறம் தான் அந்த செவிலியர் வந்து கொண்டு வர்றாங்க அப்படிங்கிற மாதிரி.
இதனால சிகிச்சையே எடுக்கல, நான் போயிட்டேன்ற மாதிரி சொல்கிறார்.
ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க.
ஓகே,
Ma'am, அது போக there were allegations that the Crystal Company demanded money from them. அதாவது
ஆ
பணம்
ஸ்ட்ரெச்சர்ஸ்ல கேரி
இல்லை,
கேட்டிருக்காங்க 100.
பண்ணி கொடுத்துருக்காங்க.
actually no, like I enquired into it this morning. He is a Crystal outsourcing manager. We enquired into it. Once we enquired, I ரிப்பீட்டடாக நான் அந்த வீடியோஸை பார்த்துட்டே இருந்தேன்.
தமிழில் சொல்லுங்கள் மேடம்.
பார்த்தப்போவுமே அதில் வந்து அந்த வீடியோவில் ஆள் காசு கேட்குற மாதிரி ஒரு ஆதாரமோ எதுவுமோ இல்லை. அதில் சில இன்ஸ்டன்சஸில் ப்ரீவியஸ் ஸ்டேஷன்ஸில் வந்து இந்த மாதிரி இருந்திருக்கு, அவங்களே கேட்குற மாதிரி. அந்த மாதிரி கரெக்டாக ஆள் யாருன்னு நம்ம அவங்க பேர் சொல்லாட்டி கூட அதை மேனேஜர்கிட்ட போட்டு கொடுத்த உடனே அந்த இதை வீடியோ காட்டின உடனே அவங்க இது இந்த பர்சன் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே நம்ம ஒரு என்கொயரி நடத்துவோம். அவங்களுக்கும் வந்து ஒரு டீம் போட்டு என்கொயரி நடத்தி, பாரு இது ப்ரூவ்டு தான், வீடியோலே இருக்குது, அதனால வந்து நீங்கள் வந்து அதை நல்லிஃபை பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லி உடனே நாங்கள் வந்து அவங்களுக்கு ஊஸ்டே பண்ணியிருக்கோம், வேலையை விட்டே வந்து தூக்கியிருக்கோம்.
இப்போ இந்த
மேடம், இந்த
இதில் வந்து
செவிலியர்களுக்கு எந்த மாதிரி?
பணம் வாங்குறத தடுக்கிறதுல என்ன சிரமங்கள் இருக்கு நிர்வாகத்துக்கு? ஏன்னா வந்து அது என்னதான் நீங்க வந்து வீடியோவோட ஒரு ஆதாரம் வந்தால் தான் நடவடிக்கை எடுப்போங்கிறது வந்து ஏற்க முடியாத ஒன்று.
கரெக்டுங்க sir.
ஏன்னா இங்கே வரக்கூடியவங்க ஏழை எளிய மக்கள், எல்லாம் வயசானவங்க, முதிய எல்லாம் கேமராவோட சுத்த மக்கள், எல்லாம் அவங்க வலி வேதனையோட வராங்க.
Yes sir, yes sir, yes sir, yes sir.
அவங்கள்ட்ட வந்து காசு வாங்குறத தடுக்கிறதுல உங்களுக்கு என்ன சிரமங்கள் இருக்கு?
சிரமங்கள் அப்படிங்கும்போது அவங்களோட மைண்ட் செட்டு சார். நம்ம வந்து பார்த்து அவுட் சோர்சிங் ஏஜென்சி தான் வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்க இவங்கள. நாம் வந்து இதில் எந்த ஒரு ரெக்ரூட்டிங் அத்தாரிட்டியே கிடையாது. இது அப்படியே வந்து கிறிஸ்டல் அவுட் சோர்சிங் சர்வீசஸ் தான்.
ஓகே, அந்த ஏஜென்ட்டுக்கு எந்த மாதிரி நீங்கள் வந்து
அந்த ஏஜென்ட்டுக்கு வந்து இந்த வாட்டி அதுவுமே வந்து ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பேண்ட் ஆனதுனால டெண்டர் வந்து அவங்க டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் மாறினதுனால எல்லா மெடிக்கல் காலேஜஸ்க்கும் எக்ஸ்ட்ரா கேட்டிருந்தாங்க. நம்ம ப்ரீவியஸ் மேடமும் எக்ஸ்ட்ரா கேட்டிருந்தாங்க, டீன் மேடம் எக்ஸ்ட்ரா ஆளுங்க கேட்டிருந்தாங்க, ஆனர் பண்ணியிருந்தாங்க, எல்லாம் தான் நடந்துச்சு ஆச்சுங்களா. அவங்களே வந்தாங்க, ஜோனல் ஆஃபீஸு ஸ்டேட் லெவல் ஆஃபீஸ்லேருந்து தான் வந்தாங்க.
இப்போ நம்ம இந்த
வந்துமே அவங்க தான் ரெக்ரூட் பண்ணியிருக்காங்க.
பேசி முடிக்கணும்.
அவங்க ரெக்ரூட் பண்ணதில் நம்ம வந்து ஓரளவுக்கு அவங்க தான் வந்து அதை மானிட்டர் பண்ணணும். நாம் வந்து அந்த வைஸ் பிரசிடென்ட் லெவலுக்கும் நம்ம பேசியிருக்கோம். கலெக்டர் சாரும் எங்ககிட்ட சொல்லியிருக்காரு. நான் அந்த வைஸ் பிரசிடென்ட் சென்னை அவங்கக்கிட்ட, அவங்க ஏஜென்சியோட வைஸ் பிரசிடென்ட் கிட்டேயும் பேசியிருக்கோம். பேசினப்ப அவங்க வந்து 1 வீக்கில் நாங்கள் இதை பார்த்துட்றோம் அப்படின்னு சொல்லி அஷூரன்ஸ் கொடுக்குறாங்க. நான் சொல்லியிருக்கேன் அன்னைக்கு கூட, இவ்வளோ பெரிய பில்டிங்காக இருக்குது, இவ்வளோ இருக்கும்போது நீங்களும் ஒத்துழைச்சாதான் நம்மளால் முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கு.
அவங்க கேட்குற சார்ஜஸ் எல்லாம் ஆட்டோ டாக்ஸி சார்ஜஸ் மாதிரி கேட்குறாங்க.
அதான் சார்.
100 ரூபா, 200 ரூபா. அதுக்கு அவங்க வந்து இங்கே வரணும் அவசியமே இல்லை. இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்கறவங்க பணம் இல்லாதவங்க தான் வராங்க. ஒரு டைம் ஸ்கேன் எடுக்கிறதுக்கு 200 ரூபா கேட்குறாங்க. ஒரு டைம் வந்து வாகனத்தில் ஏற்றி விட்றதுக்கு 150 ரூபா கேட்குறாங்க. ஆட்டோ சார்ஜ் மாதிரி வாங்குறாங்க ஸ்ட்ரெச்சர் தள்ளுறதுக்கு.
And moreover, this is not the first incident.
இவ்வளோ சிசிடிவி கேமராஸ் இருக்கு, ஏன் உங்களால் அதை மானிட்டர் பண்ண முடியல?
சரிங்க சார்.
சரி மேடம், இப்போ நாங்கள் செவிலியருக்கு என்னென்ன மாதிரியான அட்வைஸ் கொடுத்துருக்கு மேடம் இந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு ஃபர்தராக?
ஜென்டிலாக பேசணும்னு ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கு, ஜென்டிலாக பேசணும்னு சொல்லியிருக்கு.
ம் ஃபஸ்ட்டு.
அதுக்கப்புறம் வந்து எல்லாமே வந்து அவங்க வந்து நம்மளும் பசி நேரத்தில் இருந்தால் கூட அவங்களோட வேதனை அது நம்ம புரிஞ்சுக்கிட்டு, அவங்க எவ்வளோ தான் இம்பேஷண்ட்டாக இருந்தாலும் நம்ம வந்து கோபமாக பேசவே கூடாதுன்னு நம்ம சொல்லியிருக்கோம். நம்ம ரவுண்ட்ஸ் போகும்போதும் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பார்த்தா இன்றைக்கி மார்னிங் கூட அவங்கக்கிட்ட சொல்லியிருக்கு, இது மாதிரி என்ன இப்படி இதாக பேசுகிறது இல்லையா, வாய்ஸை குறைச்சி பேசுகிறது இல்லையா, உங்கள் பேர் என்ன அப்படிலாம் கேட்டுட்டு தான் இன்றைக்கி கூட வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கு.
அப்புறம் மேடம்,
பேஷண்ட்ஸோடு நம்ம வந்து இது பண்ணக்கூடாது, அவங்களோட வேதனையை வந்து புரிஞ்சுக்கிட்டு என்ன தான் அவங்க ரிப்பீட்டடாக ஒரே கேள்வியை கேட்டாலும் நம்ம ஜென்டிலாக தான் ஆன்சர் பண்ணணும். நம்ம ஆட்டிடியூட் வந்து நல்ல விதமாக இருக்கணுங்கிறது தான் ஒவ்வொரு வாட்டியும் நம்ம இன்சிஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம் சார்.
நீங்கள் நியூவாக பொறுப்பெடுத்திருக்கீங்க மேடம்.
சொல்லுங்கள் சார்.
இதை வந்து ரொம்ப சீரியஸாக நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க நம்புறேன்.
ம் எஸ் சார்.
அதோட அந்த கேள்வி நிறுத்திக்கிறேன்.
சரிங்க சார். ஓகேங்க சார்.
இன்னொன்று என்ன விஷயம்னா, போதுமானதாக ஸ்ட்ரெச்சர் இருக்குது, வீல் சேர் இருக்குங்கிறீங்க, ஆனால் கூடுதலாக ஆர்டரும் போட்டிருக்குங்கிறீங்க. முரண்பாடாக இருக்கே மேடம்.
இல்லை, அது முரண்பாடாக இல்லைங்க சார். இது வந்து அங்கே நம்ம வாங்கிட்டு ஸ்ட்ரெச்சர்ஸ் வந்து இல்லைன்னு கிடையாது, இருக்குது, வீல் சேர்ஸும் இருக்க தான் செய்யுது. பட் ஸ்டில் நம்ம எதுக்கு நம்ம ஆர்டர் போடுறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஆல்வேஸ் வந்து இந்த பேஷண்ட் லோடு ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமாக இருக்கும்.
எத்தனை கவுண்ட் இருக்குது madam
Counts, the solid counts of these.
Wheel சேர்ஸும் like 10 wheel chairs are there for the OP block alone.
wheel chair? ம்.
மேடம், அதே போல இந்த கிறிஸ்டல் நிறுவனத்தை பற்றி தொடர்ச்சியாக புகார் வந்துகிட்டே இருக்கு.
இருங்க இருங்க. 10 வீல் சேர் ஓபியில் மட்டும்.
ஃப்ரண்ட்டில் மட்டும், அங்கே இருக்கிற அந்த ஓபி பிளாக்ஸ்க்கு மட்டும்.
இது போதுமானதா இருக்கா மேடம்? ஏன்னா நிறைய ரிப்பேராக இருக்கு.
அதுதான் சார், ஆக்சுவலாக வந்து எதுக்காக நான் இன்னும் கூடுதலாக ஆர்டர் போடணும்னு சொல்கிறேன் அப்படின்னா, பற்றாக்குறைக்காக இல்லை. நம்ம வந்து இங்கிருந்து வந்து நம்ம திடீர்னு அவங்களுக்கே ஒரு ஆஃப் the opinion வருதுன்னு வச்சுக்கோங்க, அது பின்னால் வரைக்கும் போகணும் ஆச்சுங்களா? பின்னால் வந்து இந்த ரோடு இப்போ தான் போட்டுட்ருக்காங்க. அந்த ரோடு வந்து கரடு முரடாக இருக்குது, ரோட்ஸ் போட்டுட்ருக்காங்க. ஆஃப்தால் ஓபி பின்னால் இருக்குது. அங்கே போடும்போது அந்த அந்த இங்கேருந்து இங்கே இந்த மொசாக்கில் அந்த மார்பிளில் போகும்போது நம்ம ஸ்ட்ரெச்சர்ஸ் ஒன்றும் ஆகாது. திடீர்னு ஒரு பேஷண்ட்டுக்கு ஆஃப்தால் ஓபின்னா அவங்க பின்னால் வரைக்கும் போவாங்க. டிஸ்ட்ரிக்ட் ஏர்லி இன்டர்வென்ஷன் சென்டர் அந்த மாதிரி போகணும். குழந்தையே வருது, பிளாஸ்டிக் சர்ஜரிக்கு வருது, அங்கேயும் போகணுன்னா அதுவும் பின்னால் வரைக்கும். ஸோ அந்த மாதிரி போகுது, கட கட கடன்னு அந்த இதில் போகும்போதுங்க சார் வேர் அண்ட் டயர் அதிகமாக இருக்குது. அதனால தான் வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக பஃபர் ஸ்டாக் வச்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன் சார்.
இப்போ எவ்வளோ ஸ்ட்ரக்சர் டோட்டலாக எவ்வளோ ஸ்ட்ரக்சர் நமக்கு தேவைப்படும்?
தேர்ட் திங் மேடம்,
எவ்வளோ வீல் சேர் தேவைப்படும்? எவ்வளோ இருக்கு?
சார், இந்த நாங்கள் வந்து ஒரு ஃபண்ட் இருக்குது சார். இப்போ தான் வந்து நான் ஒவ்வொன்றா பார்த்துட்டு, நான் வந்து ஒரு 30 டேஸ் கூட ஆகலை சார், ஆச்சுங்களா? 1 மந்த் ஆயிருக்கு நேற்றோட. அது ஒவ்வொன்றா நான் பேக் ஃபைல்ஸ் எல்லாம் பார்த்து பார்த்து நேற்று தான் பார்த்தேன். இதில் நேற்று இன்சிடென்டலாக, நேற்று மார்னிங், நேற்று நைட் தான் இந்த இன்சிடென்ட் வந்தது. நேற்று மார்னிங் வந்து நான் வந்து இந்த ப்ரொசீடிங்ஸ் நேற்று ஒரு 5 o'clock இதுக்கு முன்னாடி, எனக்கு இது ப்ரொஜெக்ட் ஆகிறதுக்கு முன்னாடி இன்சிடென்ட்லாம் இங்கே ஒரு வேறு ஒரு ஜூம் மீட்டிங் வரும்போது பார்த்தா அப்போ எனக்கு தெரிஞ்சது இன்னொரு 1.5 lakhs வந்து எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட்கே இருக்குது. அதில் நமக்கு வேண்டியது வாங்கிக்கலாம், அந்த மாதிரி எக்யூப்மெண்ட்டு, ஸ்ட்ரெச்சர்ஸு, வீல் சேர்ஸ் வாங்கி. ஸோ நேற்று சொன்னேன், இன்றைக்கி நம்ம ப்ரொசீடிங் போட்டுருவோம்.
எவ்வளோ ஆர்டர் போட்டிருக்கோம்?
அதுக்கு
ஆர்டர்
ஆர்டர்ஸ் வந்து நம்ம திருப்பி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் நம்ம கேட்டுட்டுங்க சார், அது 5-6 பிளாக் இருக்குது இல்லைங்களா, அவங்கக்கிட்ட கேட்டுட்டு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்த்துட்டு இன்றைக்கி இப்போ இன்சூரன்ஸ் மீட்டிங் இருக்குது, அது முடிச்சு உடனே நாங்கள் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபண்ட்லேருந்து அது வாங்கிடுவோம்.
லாஸ்ட் மேடம், இன்னொன்று வந்து என்னென்னா, போதுமான மருந்துகள் வந்து நம்ம GHல கிடைக்கிறது இல்லை.
எஸ்
ஆப்போசிட்ல இருக்க ஃபார்மசியில் கிடைக்கிது. எல்லாம் எழுதி அங்கே தான் வாங்குறாங்க. அதுக்கு என்ன காரணம் மேடம்?
சார்.
மருந்துகள், டேப்லெட்ஸ்.
மருந்துகள் தட்டுப்பாடா ஏதாவது?
இல்லை சார், மருந்து சிஎம்சிஹெச்எஸ் பட்ஜெட்லேருந்தும் இங்கேருந்து வருது. ஜென்ரல் பட்ஜெட்னு ஒன்று இருக்குது, இன்சூரன்ஸ் பட்ஜெட்டும் இருக்குது சார். ஜென்ரல் பட்ஜெட்டுக்கு நாங்கள் இன்சூரன்ஸோட இதிலிருந்தும் மணி போட்டுட்டு இப்போ முதல்வரின் மருந்தகம்லேருந்தும் நாங்கள் நிறைய இப்போ ஆர்டர் பண்ணியிருக்கோம் சார்.
வரேங்க வரேங்க. மேம், ஒரு பிரிஸ்கிரிப்ஷன்ல ஒரு 4 மெடிசன் எழுதி கொடுத்தா அதுல 2 இருக்கு, 2 வந்து நீங்க மெடிக்கல்ல வாங்கிக்கங்கன்னு சொல்றாங்க.
ஏன்னா அன்னைக்கு கேமராமேன் இங்கே அட்மிட் ஆயிருந்தாரு.
வெளியே தான் வாங்குறாங்க.
அவரோட எக்ஸ்பீரியன்ஸை கேளுங்களேன்.
ஏன்னா எங்களுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் இது.
உங்களுக்கு எவ்வளோ மருந்து இருந்துச்சு?
நாங்கள்
சரிங்க சார்.
ஏன்னா இவர் தான் அன்னைக்கு மெடிசன் எழுதி
ரெண்டு பேர் தான் வந்திருந்தோம். எங்கள் ரெண்டு பேர்
ஓகே சார்.
கொடுத்தாங்க.
டேப்லெட்டு நீங்கள் வெளியில தான் வாங்கிக்கணும், இங்கே இல்லை அப்படின்னு.
அந்த மாதிரி உங்களை யார் உங்ககிட்ட சொன்னாங்கன்னு வைங்க சார், இமீடியட்டாக எனக்கு ஒரு ஃபோன் பண்ணிவிடுங்க சார்
அது எவ்வளோ நாளாக இல்லைன்றதையும் கேட்டோம்.
மேம், எங்ககிட்ட மட்டும் கிடையாது, எங்ககிட்ட மட்டும் கிடையாது.
உடனே.
நான் எங்களுக்கு முன்னாடி இருந்த 2 பேரும் சரி, ஏற்கனவே வந்துட்டு மறுபடியும் ரெண்டு பேர் நிற்கிறாங்க.
எஸ் சார், புரியுதுங்க சார். ஆனால் வந்து நீங்கள் வந்து உங்களோட ரிலேட்டிவ்ஸ்க்கே இது மாதிரி ஆகும்போது உங்களுக்கு தெரிய வருது இல்லைங்களா? இல்லை உங்களுக்கே இப்படி ஆகும்போது தெரிய வருதுல்ல? அப்போ வந்து நீங்கள் இமீடியட்டாக நீங்கள் வந்து ஒரு ஃபோன் எனக்கே பண்ணிவிடுங்க. பண்ணுனா நான் சர்ப்ரைஸ் செக்கில் நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா, ஏங்க எல்லா பக்கம் எல்லா டைமும் நம்ம போக முடியாது. Yourself will understand.
புரியுது புரியுது புரியுது
So there's nothing like surprise செக்குங்க.
இல்லை, நாங்கள் கேட்டது எப்படின்னா,
அப்போ வந்து நான் வந்து இமீடியட்டாக அது உண்மையா அப்படின்ட்டு ஃபார்மசிலையும் கேட்டுருவேன். அதுக்கு தகுந்த ஆக்ஷன் நான் எடுத்துருவேன்.
நாங்கள் இப்போ தான் தீந்துருச்சான்னு.
நம்ம ஜூனியர் டாக்டர்ஸ் வந்து அப்படியே பார்த்துட்டு அந்த ப்ரிஸ்கிரிப்ஷன் அங்கே இருக்குதான்னு கூட ஸ்டோர்ஸில் வெரிஃபை பண்ணாமல் கூட அவங்க வந்து நம்ம சொல்லலாம்.
அதான் மேம், நாங்கள் கேட்டது இப்போ தான் டேப்லெட் இல்லையான்னு கேட்டோம்.
நம்ம ட்ரைனிஸ் மோஸ்ட்லி. ம்,
அவங்க அந்த டேப்லெட்டே வர்றதில்லைன்னு சொல்லி சொன்னாங்க.
அது என்ன டேப்லெட்டு?
அந்த டேப்லெட்டே எப்பயுமே வர்றதில்லைன்னு சொல்லி.
ம், இதான் அது மாதிரி let
மேடம், அது மாதிரி ஒன்று ரெண்டு கிடையாது, நிறைய டேப்லெட்ஸ் அந்த மாதிரி இல்லை அப்படின்றாங்க.
அது எடுத்துகிட்டு போங்க.
நிறைய மெடிசின்ஸ் இல்லை அப்படின்றதான் ஒரு குற்றச்சாட்டு.
டிஎம்இ ஆஃபீஸ் இது ரெண்டுலேயும் டிஎம்இ ஆஃபீஸ்லேருந்து கொண்டு போய் அங்கே போயிட்டு.
மேடம்.
இதனால என்ன ஆகுதுன்னா, கோவை அரசு
Ma'am,
ம்,
மருத்துவமனையில மருந்துகள் தட்டுப்பாடாங்கிற மாதிரி வருது.
vacancies, doctor vacancies fill பண்ணிட்டோமா ma'am? Like the last time you mentioned that cardio department there was no vacancies.
yeah, that has been filled up. Fill பண்ணிட்டோம்.
All the other departments?
What?
I mean all the other major departments vacancies fill பண்ணிட்டோமா?
அது வந்து என்னோட பர்வியூவில் கிடையாது. Cardiothoracic surgery, cardiology and cardiothoracic surgery வந்து இன்டர்லிங்க்டு.
Okay.
கார்டியாலஜியில் தான் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி ஸ்லாக்கன் ஆகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. கார்டியோதொராசிக் சர்ஜரி ஹெட்டாக இருந்தவர் தான் வந்து டீனா ப்ரொமோட் ஆகி சிவகங்கா மெடிக்கல் காலேஜ் போனதுனால ஒரே ஒரு கார்டியோதொராசிக் சர்ஜன் மட்டும் இருந்தார். ஃபார் the entire department 4 பேர் இருக்கிறதுக்கு பதில் ஒருத்தர். ஸோ அப்போ ஒருத்தர் ஒரு மேஜர் சர்ஜரி 6 ஹவர்ஸ் பண்ணும்போது அதுக்கப்புறம் அவரே கால் நைட்டு டியூட்டி ஃபுல்லாக பண்ணிவிட்டு அப்புறம் அடுத்த நாளாவது அவருக்கு வந்து மற்ற கேசஸ் பார்க்கணும், ஒரு ரெஸ்ட் எடுக்கணும். ஸோ அதனால் இன்னொருத்தரை வந்து டெபுடேஷன் சென்னையிலேருந்து பேசி வாங்கியிருக்கோம். அவங்க வந்து இங்கே அன்டில் ஃபர்தர் ஆர்டர்ஸ் அவங்க டெபுடேஷன் இருக்காங்க. நேற்று கூட ஒரு ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணிட்டோம்.
இந்த வீல் சேர் மேட்டரில் அந்த ஊழியர்கள் மீது ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்படுமா? அங்கே இருந்த ஊழியர்கள் அஜாக்கிரதையாக செயல்பட்டதுக்கு ஏதாவது ஊர்ஜிதமாயிருக்கா?
எது சார்?
அவங்க நடவடிக்கை எடுக்கிறீங்களா?
அதான் சார் நான் இது சொல்லிட்டேனே. இப்போ இன்றைக்கி அவங்க வந்து அந்த சூப்பர்வைசர் இது வந்து இதில் எதுவுமே சரியாக எனக்கு கிளியர் கட்டாக ஒரு பர்சன். ஆனால் சூப்பர்வைசர் யார்? நீங்கள் தான். அதனால் இந்த சூப்பர்வைசர் வந்து இப்போ 5 டேஸ் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கு சார்.
பேருங்க?
சூப்பர்வைசர் பேர் என்னப்பா? அந்த லேடி பேர் எஸ்தர் ராணி
எஸ்தர் ராணி. வேற
இன்னொரு பேர்
மணிவாசகம்.
அவர் என்ன பொறுப்பு?
ரெண்டுமே சூப்பர்வைசர்ஸ் தான்.
மேம், அதே மாதிரி இந்த maternity ward இருக்கு இல்லையா, Maternity ward இருக்கு இல்லையா, அதுல உள்ள வந்து டைமிங், இந்த டைமிங்க்கு தான் வந்து வெளியில இருக்கவங்க வரணும், அட்டண்டர்ஸ் வரணுன்ற ஒரு ரூல் இருக்கா?
One person at a time please. Yes sir. இருக்கு.
இல்லை எந்த நேரம் வேணாலும் போறதுன்னா வெளியில இருக்கவங்களுக்கு பணம் கொடுத்தா உள்ள போயிடலாம் அப்படின்ற ஒரு சூழலும் அங்கே இருக்கு.
5 நாளா? 5 நாள் சஸ்பெண்ட் பண்ணுங்க.
அவ்வளோதான். 5 நாள்
ஏன்னா அது ரெகுலரான ஒரு கம்ப்ளைண்டா இருக்கு.
ம், அதுதான் சார்.
அதை மட்டும் போட்டு.
காசு கொடுத்தா GHல என்ன வேணாலும் நடக்கும் அப்படின்ற
எஸ் சார். ம்,
அதை கேட்கல யாருமே
ஒரு சூழல் தான் இருக்கு. அது என்ன நடவடிக்கை எடுத்திருக்கோம்? இது சம்பந்தமா யார்ட்டையாவது விசாரிச்சிருக்கிறோமா? ஏன்னா இந்த கம்ப்ளைண்ட் ஆல்ரெடி உங்களுக்கு வந்திருக்கு.
விசாரிக்கிறோம் சார். எப்பவுமே விசாரிக்க தான் சொல்கிறோம் சார்.
இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு இந்த கம்ப்ளைண்ட் நிறைய வந்திருக்கு.
அவங்க எழுதி கொடுக்குறாங்க, இந்த மாதிரி வாங்கலை அப்படின்னு எழுதி கொடுக்குறாங்க. அப்போ வந்து நம்ம அவுட் சோர்சிங் ஏஜென்சிங்கும் போது உடனே நம்ம வைஸ் பிரசிடென்ட் சென்னை கிட்ட தான் பேச முடியும். நம்ம டைரெக்டாக ஆக்ஷன் எடுக்க முடியாது. பட் இது இவ்வளோ தூரம் ஆனதுனால நான் அவுட் ஆஃப் the வே போயிட்டு தான் நான் வந்து அவர் எடுக்க வேண்டிய ஆக்ஷன் நான் எடுத்துருக்கேன்.
ஏன்னா கடந்த காலங்களில் வந்து இது மாதிரி அவுட் சோர்சிங் ஏஜென்ட்ஸ் அப்படின்றதுனால அந்த மேனேஜரை மாத்தின ஒரு கூட இருக்கு நம்மள்ட்ட. ஏற்கனவே ஒரு மேனேஜர் இருந்தாரு. இந்த மாதிரி ஊழியர்கள் பண்ணிட்டு இருக்காங்க, சரியா கையாளல அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ட்ரான்ஸ்ஃபர் பண்ண இது கூட இருக்கு.
கேள்விப்பட்டிருக்கேன் சார். இல்லை, நம்ம
இன்னைக்கும் அதே சூழல் தான் இருக்குது. ஆனா எந்த நடவடிக்கையும் கிடையாது.
ஜோனலில் வந்து நம்ம ஜோனல் ஆஃபீஸ்லையும் ஹெட் ஆஃபீஸ்லேயும் இன்றைக்கி இதை பற்றி திரும்பியும் பேசிடலாம் சார். பேசிவிட்டு என்ன ஆக்ஷன் எடுக்கிறதுன்னு பார்த்துடலாம்.
ஏன்னா நிறைய எல்லா வார்டுலையுமே பார்த்தீங்கன்னா பேஷண்ட்டோ அட்டண்டரோ ஒரு விஷயத்த
Yes sir.
5 நாள்
சொல்றாங்க அப்படின்னும் போது சரியா ரெஸ்பான்ஸ் இல்லை, மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து இருந்துகிட்டு தான்
சஸ்பெண்ட்.
Yes,
இருக்கு. ஆனா அதுக்கு எந்த நடவடிக்கையுமே கிடையாது.
I'll see to it sir. நான் அஷ்யூர் பண்ணுறேன் சார்.
வேறு ஏதாவது இதை தாண்டி ஏதாவது சொல்லணும்னு இருக்கா மேடம் ப்ரெஸ்ஸுக்கு? நம்ம ஜி நீங்கள் பொறுப்பேற்றிருக்கீங்க, என்ன மாதிரி நீ ஃப்யூச்சரில் வேறு ஏதாவது
எஸ் சார். அதுதான் sir, நான் வந்து கொஞ்சம்
If in case similar complaints அதே கிறிஸ்டல் கம்பெனி மேல ஃபர்தரா வந்தா what actions can we expect? Because this is a routine complaint even in the previous tenure.
Yes இது இங்கே மட்டுமே இல்லை madam. I have worked in 3 stations. இது தேர்டு ஆஸ் டீன். எவ்ரிவேர் வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்க தான் செய்யும். இது பெரிய இன்ஸ்டிடியூஷனாக இருக்கிறதுனால நமக்கு வந்து அந்த மேக்னிடியூட் வந்து அதிகமாக தெரியுது. எவ்ரிவேர் இதே ஆக்ஷன்ஸ் தான் நாங்கள் எடுத்திருக்கோம். ஓகேங்களா? பட் அது கொஞ்ச நாள் சப்டியூ ஆகுது, திருப்பி it comes. So I know like maybe எனக்கு இன்னும் கொஞ்சம் டைம் வேணுமா இருக்கும்.
உங்களுக்கு இங்கே கிறிஸ்டல்லேருந்து எவ்வளோ மேன் பவர் அலோகேட் பண்ணியிருக்காங்க, இப்போ எவ்வளோ பர்சன்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க?
சொல்லுங்கள் ஜெகதீஷ், கரெக்டாக சொல்லுங்கள்.
ஹாஸ்பிட்டலில் 707.
707 for hospital.
Ma'am, தொடர்ச்சியாக அந்த கிறிஸ்டல் நிறுவனம் மேலே தொடர்ச்சியாக புகார் வந்து.
இல்லை இல்லை,
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
707 இருக்காங்க. அதில் எவ்வளோ பேர் இப்போ இருக்காங்க, எவ்வளோ பேர் இன்னும்
இல்லை சார், 707 இருக்காங்க இருக்காங்க இருக்காங்க.
ஃபுல்லாக இருக்காங்க? எவ்வளோ நீட் இருக்கு
ஹவுஸ் கீப்பிங் மட்டும் 559.
எக்ஸ்ட்ரா எவ்வளோ தேவைப்படுதுன்னு கேட்குறேன்.
இல்லை, அடிக்வேட்டாக தான் இருக்குது.
இப்போ அடிக்குவேட்டாக இருக்கு.
ஒன்லி then the attitude, அந்த பிஹேவியர், அதுதான் நம்ம வந்து ஒரு சேஞ்ச் கொண்டு வரணும். அடிக்வேட்டாக தான் இருக்குது. ஏன்னா இந்த டெண்டர் போன டெண்டர் முடிஞ்சு இந்த டெண்டர் வரும்போது எல்லா மெடிக்கல் காலேஜஸ்க்கும் எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கணும். ஊட்டியில் கூட நாங்கள் டபுள் கேட்டு வாங்கினோம். ஊட்டி மெடிக்கல் காலேஜ் தான் என்னோடய ப்ரீவியஸ் இது. 169 இருந்து 312 வரைக்கும் வாங்கினோம். சிஎம் சார் வந்து புது கட்டடம் திறக்கும்போது நிறையா பெரிய இதாக இருக்குதுன்னு சொல்லிட்டு 8 பிளாக்ஸ் இருக்குன்ட்டு கேட்டு வாங்கினோம். எல்லாமே சாங்ஷன் பண்ணி கொடுத்தாங்க நம்ம கவர்மெண்ட்டு.
இதே கிறிஸ்டல்?
அது மாதிரி.